வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 39வது தலைப்பு மிகை மதிப்பீடும் மேலாதிக்கமும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். நன்மையாயினும் தீமையாயினும் அவை மனிதனின் மனோநிலையிலிருந்து உருவாகும் விளைச்சல்களேயாகும். மனம் எதை நாடுகிறதோ அதை ஈர்க்கிறது. மனத்தை எது ஈர்க்கிறதோ அதை நாடுகிறது. மனிதனின் மனோநிலைக்கும் அவன் வாழும் சூழ்நிலைக்கும் இடையில் இப்படி ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. மனத்தின் வலிமையை பொறுத்தும் சுற்றுச்சூழல்களின் வலிமையை பொறுத்தும் இத்தகைய தொடர்புகள் அமையும். மனமும் சூழலும் அவற்றின் வலிமைக்கேற்ப ஒன்றையொன்று ஆளுமை செய்வதாக இருக்கும். மனம் முதிர்ச்சியுற்று வலிமை பெற்று பக்குவமடைந்திருந்தால் அது சுற்றுச்சூழல்களை இயக்கும் வகையில் ஆளுமை செய்யும். அதே வேளையில் மனம் முதிர்ச்சியின்றி வலுவின்றி அரைகுறை வேக்காட்டு நிலையில் இருந்தால் அது சுற்றுச்சூழல்களால் ஆளுமை செய்யப்படும். பெரும்பாலும் சுற்றுச்சூழல்களே மனிதனின் மனத்தை ஆளுமை செய்வதாக அல்லது ஆதிக்கம் செய்வதாக இருக்கும். மனத்தை அவன் வாழும் சூழல்களே வடிவமைக்கின்றன என்றாலும் மனத்தின் பிறவி பண்புகள் மனத்தை வடிவமைப்பதில் முதன்மையான பங்கை வகிக்கின்றன. அதாவது பெற்றோரின் வழி பெறப்படும் பாரம்பரிய பண்புகள் மனிதனின் கருவாக உருவாக திரளும் சிசு நிலையிலேயே மனத்தை கட்டமைப்பதற்குரிய அடித்தளத்தை அமைக்கிறது எனலாம். அதுவே மனத்தின் அகநிலை பண்புக்கூறுகளாய் அமைந்து பிறப்பிலிருந்தே புறச்சூழல்களை எதிர்கொள்கிறது. மனிதனின் பிறப்பு நிலையில் பெற்றோர் வழி பெறப்படும் பாரம்பரிய பண்புகளோடு அமைந்த மனத்தை பிறவி மனம் எனலாம். அதாவது மனத்தின் பிறவி நிலை என கொள்ளலாம். மனிதனின் மனத்தை பிறவி நிலை, வளர்நிலை, முதிர்நிலை என மூவகையாக அறியலாம். இவற்றில் பிறவி நிலை மனமானது மனத்தின் வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் அடிப்படையாய் அமைகிறது. மனத்தின் வளர்ச்சியே மனிதனின் வளர்ச்சியாகும். மனத்தின் முதிர்ச்சியே மனிதனின் முதிர்ச்சியாகும். மனத்தின் வலிமையே மனிதனின் வலிமையாகும். மனத்தின் வளர்ச்சி, முதிர்ச்சி, வலிமை ஆகியவை மனிதனின் குடும்பச் சூழல், சமூக சூழல் உள்ளிட்ட அனைத்து வகை புறச்சூழல்களாலும் தீர்மானிக்கப்படுகின்றன என்றாலும் மனிதனின் பிறவி மனமே அவற்றுக்கு அடித்தளமாய் அமையும். பிறவி குணமே பிறவி மனமாகும். இது விதை போன்றதாகும். விதைகளின் பண்புகளுக்கேற்பவே விளைச்சல்களின் பண்புகள் அமையும். மண்ணில் என்னென்னவோ இருந்தாலும் வேம்பின் விதை முளை நிலையிலிருந்து விளைநிலை வரையில் கசப்பை மட்டுமே ஈர்க்கிறது.
பலாவின் விதை இனிப்பை மட்டுமே ஈர்க்கிறது. மனிதனின் பிறவி மனமும் அவ்வாறே தனது பிறவி குணத்திற்கேற்ப புறச்சூழல்களை ஈர்க்கிறது அல்லது புறச்சூழல்களால் ஈர்க்கப்படுகிறது. மனத்தின் முழுமையான வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் மனிதனின் பிறவி மனமும் அவன் வாழும் புறச்சூழல்களுமே வழிவகுக்கின்றன. மனிதனின் மன வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. உடல் உறுப்புகளின் வளர்ச்சிக்கேற்ப மனத்தின் வளர்ச்சியும் அமையும். உடல் வளர்ச்சியில் உறுப்புகளின் வளர்ச்சியில் குறையிருப்பின் உள்ளத்தின் வளர்ச்சியிலும் குறை ஏற்படலாம். உடலின் ஒட்டுமொத்த வளர்ச்சியிலோ உறுப்புகளின் வளர்ச்சியிலோ குறைகள் அல்லது சேதங்கள் இருப்பின் அவற்றால் மனத்தின் வளர்ச்சியிலும் முதிர்ச்சியிலும் பாதிப்பு ஏற்படலாம். அதே வேளையில் உடல் முழுமையாக வளர்ச்சி அடைந்தாலும் மன வளர்ச்சி குன்றிய நிலையும் இருக்கலாம். அது பிறவியிலேயே பிறவி மனத்தில் உருவான குறைபாட்டின் விளைவேயாகும். இவ்வாறு உடல் வளர்ச்சிக்கும் உள்ள வளர்ச்சிக்கும் இடையில் ஒரு தொடர்பு உள்ளது. உடல் உள்ளத்திற்கு மிக நெருங்கிய புறநிலை சூழலே ஆகும். உடல் உள்ளிட்ட அனைத்து புறச்சூழல்களும் உள்ளத்தின் வளர்ச்சியில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பிறவி மனமும் புறச்சூழல்களும் ஒன்றுக்கொன்று முரண்படுகிற நிலையில் மன வளர்ச்சியில் சிக்கல்கள் ஏற்படலாம். அது நாளடைவில் மன அழுத்தமாகவோ மனச்சிதைவாகவோ மன முறிவாகவோ மனம் பல்வேறு பாதிப்புகளை அடையலாம். குறிப்பாக குடும்பத்திலும் சமூகத்திலும் நிகழ்கின்ற ஒழுங்கு மீறல்களும் வன்முறைகளும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் மற்றும் பிற குற்றச் செயல்களும் மன வளர்ச்சியில் இத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இவ்வாறு மனிதனின் மனம் பிறவி நிலையிலும் வளர்நிலையிலும் பாதிக்கப்படும் நிலையில் அது முழுமையான வளர்ச்சியையோ முதிர்ச்சியையோ அடைவதில்லை, வலிமை பெறுவதும் இல்லை. வளர்ச்சி இல்லாத, முதிர்ச்சியடையாத, வலிமை பெறாத மனநிலை தாழ்வான எண்ணங்களுக்கும் தவறான செயல்களுக்கும் தள்ளப்படும். நாளடைவில் அது தாழ்வு மனப்பான்மை என்னும் மனச்சிதைவிற்கு ஆட்பட்டுவிடும். தாழ்வு மனப்பான்மையானது மனிதனை சீரழிப்பதில் முதன்மையான இடத்தில் இருக்கிறது. தாழ்வெண்ணங்களின் ஆதிக்கத்திற்கு ஆட்படும் மனிதன் இரு வகைகளில் தனது உணர்வுகளையும் செயற்பாடுகளையும் வெளிப்படுத்துகிறான். ஒன்று, தன் மீது பிறருக்கு இரக்கம் ஏற்படும் வகையில் தாழ்வு மனோநிலையை வெளிப்படுத்தும் வகையில் தன்னை மிகவும் தாழ்த்தி கொள்ளுகிறான். அல்லது தன் மீது பிறருக்கு வெறுப்பு ஏற்படும் வகையில் தாழ்வு மனப்பான்மையை மூடி மறைக்கும் வகையில் தகுதிக்கு மீறி போலித்தனமாக தன்னை தானே உயர்த்தி கொள்கிறான் அல்லது பீற்றிக் கொள்கிறான். அதாவது தாழ்த்தி கொள்வது அல்லது பீற்றிக் கொள்வது என்கிற இரு வகையான நேரெதிர் முனைகளில் செயற்படுகிறான். இவை இரண்டும் தாழ்வு மனப்பான்மையின் வெளிப்பாடுகளே ஆகும்.
தாழ்விருந்தால் உயர்விருக்கும், குறையிருந்தால் நிறையிருக்கும். அதன்படி தாழ்வு மனோநிலை என ஒன்று உள்ளபோது அதற்கு எதிர்நிலையாக உயர்வு மனோநிலை என்ற ஒன்று இருப்பது இயல்பானதாகும். தாழ்வு மனோநிலையானது இயல்பான மனோநிலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாகும். அதாவது இயல்புக்கு மாறாக மிகவும் தாழ்த்தி கொள்வது அல்லது மிகவும் குறைத்து மதிப்பிடுவது போன்ற மனோநிலையை குறிக்கும். உயர்வு மனோநிலை என்பது இயல்புக்கு மாறானதில்லை, நேர்மறையான எண்ணங்களையும் அணுகுமுறைகளையும் கொண்டிருக்கும். நிறைவான அல்லது முதிர்ச்சியான அல்லது பக்குவமான மனவளர்ச்சியை பெற்றிருக்கும். தன்மதிப்பும் தன்னம்பிக்கையும் கொண்டதாக விளங்கும். எதிர்மறையாக சிந்திக்கவோ அணுகவோ செய்யாது. பீற்றிக்கொள்வதோ அல்லது தன்னை மிகைத்து மதிப்பிடுவதோ இருக்காது. மாறாக தனது தகுதியுணர்ந்து வலிமை அறிந்து அவற்றினூடாக உரிய தன்னம்பிக்கையை பெற்று நேர்மறையான துணிவான எண்ணங்கள் மற்றும் செயல்களை கொண்டதாக விளங்கும். அதாவது மனச்சிதைவில்லாமல் மனவழி குன்றாமல் நிறைவான மற்றும் வலுவான வளர்ச்சியை பெற்று முதிர்ந்த மனநிலையே உயர்ந்த மனநிலையாகும். அது நல்லவை நோக்கியே சிந்திக்கும், நல்லவர்களையே நாடும், நல்லதே நடக்கும் என நம்பும். கடந்த கால வேதனைகளில் எதிர்கால கற்பனைகளில் சிக்காமல் நிகழ்கால பொழுதுகளில் வாழும் தன்னைப் போலவே பிறரையும் மதிக்கும், நம்பும். தனது நேர்மறை அணுகுமுறைகளால் எதிர்மறை போக்குள்ளவர்களையும் தீயோரையும் வென்றெடுக்கும். இவ்வாறாக விளங்கும் நேர்மறை மனோநிலையே உயர்வு மனோநிலையாகும். பொதுவாக போலி உயர்வு என்னும் உயர்வு மனச்சிக்கலையே உயர்வு மனோநிலையாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உயர்வு மனோநிலையானது நேரியதாகவும் மிகைத்து மதிப்பீடு செய்யத்தக்கதாகவும் இயல்பான நிலையில் இருப்பதால் அது மனச்சிக்கலாகாது. ஆனால் போலி உயர்வு மனோநிலையானது தாழ்வு மனோநிலையின் எதிர்மறை வெளிப்பாடு என்பதால் இது ஒரு வகையான மனச்சிக்கல் அல்லது மனச்சிதைவு என அறியலாம். அதாவது உயர்வு மனோநிலை என்பது வேறு, உயர்வு மனச்சிக்கல் மனோநிலை என்பது வேறு. தாழ்வு மனப்பான்மையை மூடி மறைக்கும் முயற்சியின் எதிர்மறை வெளிப்பாடுகளே போலி உயர்வு மனோநிலையாகும். இத்தகைய போலி உயர்வு மனோநிலையே உயர்வு மனச்சிக்கலாகும். இது தகுதிக்கும் வலிமைக்கும் மீறி தன்னையும் மிகைத்து மதிப்பிடும், பிறரையும் மிகைத்து மதிப்பிடும். குறிப்பாக தனக்கு வேண்டாதவர்களை, எதிரிகளை அவர்களின் தகுதிக்கும் வலிமைக்கும் மீறி அவர்களை மிகைத்து மதிப்பீடு செய்யும். ஆனால் அவர்களை மிகவும் தாழ்த்தும், இழிவுபடுத்தும், தற்பெருமை கொள்ளும், தற்புகழ்ச்சி செய்யும். பிறரை காட்டிலும் தன்னையே உயர்வாகவும் வலிமையாகவும் காட்டிக்கொள்ளும்.
தனக்கு எல்லாம் தெரியும் என தம்பட்டமடிக்கும். பிறரின் கருத்தையோ ஆலோசனையையோ அறிவுறுத்தலையோ ஒருபோதும் ஏற்காது. யாரையும் நம்பாது. யாரோடும் கலந்தாய்வு செய்யாது. யாருடைய பேச்சையும் செயலையும் கவனிக்காது. தன்னை அப்படியே ஏற்றுக்கொண்டவர்களையும் போற்றுகிறவர்களையும் மட்டுமே கருத்து சொல்ல அனுமதிக்கும். அதுவும் தனக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் பேசினால் அல்லது செயல்பட்டால் மட்டுமே ஏற்கும். மாற்று கருத்து சொன்னால் தன்னை அவமதித்ததாக கருதும். தன்னை யாராலும் ஏமாற்றவோ தோற்கடிக்கவோ முடியாது என வெளிப்படுத்தும். எந்த நிலையிலும் ஏமாந்து போகவோ தோற்று போகவோ கூடாது என்பதில் குறியாகவே இருக்கும். அப்படி ஏமாந்தாலும் தோற்றாலும் அவற்றை முழுமையாக மூடி மறைப்பதில் முனைப்பாக இருக்கும். குற்றம் குறைகளை ஒப்புக்கொள்ளாது. அவற்றை யாரேனும் சுட்டிக்காட்டினால் சகித்து கொள்ளாது. திருத்திக் கொள்ள முன்வராது. ஆத்திரத்துக்கு ஆட்படும். எளிதில் யாரையும் மன்னிக்காது. உடன் இருப்பவர்கள் அல்லது ஒரே களத்தில் நிற்பவர்கள் தன்னை விட சிறப்பானவர்களாகவோ ஆற்றல் மிக்கவர்களாகவோ இருந்தால் அவர்களை அங்கீகரிக்காது. அவர்களுக்கு எதிராக இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளையெல்லாம் இட்டுக்கட்டி இறைக்கும். தனக்கு மட்டுமே எல்லாம் தெரியும், தன்னால் மட்டுமே எல்லாம் முடியும், தனக்கு மட்டுமே அதிகாரம், தன்னை மீறி எதுவுமே நடக்கக்கூடாது, தான் சொல்லுவதை மட்டுமே செயற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் அடம்பிடிக்கும். நட்புறவுகளையும் பகைக்கும், நல்லிணக்கத்தை சிதைக்கும், அரவணைக்க மறுக்கும், ஆதரவை இழக்கும். தான் என்ற கர்வத்தால் தனிமைப்படும், வரட்டு கௌரவம் பார்க்கும், பகட்டு வாழ்வை விரும்பும், வீண் பெருமை பேசும், வீம்புக்கு பொருளையும் ஆற்றலையும் விரயமாக்கும், ஊதாரித்தனத்தில் வீழும், உடனுக்குடன் உணர்ச்சி வயப்படும், எடுத்தேன் கவிழ்த்தேன் என முடிவுகள் எடுக்கும், தன்னால் ஏற்படும் தோல்விகளையும் இழப்புகளையும் பிறர் மீது சுமத்தும், சின்ன சின்ன வெற்றிகளையும் சிலாகிக்கும், ஒன்றுக்கும் உதவாத அற்ப விவகாரங்களையும் ஊதி பெருக்கும், தன் கருத்தே சரியானது மேலானது என பிறர் ஒப்புக்கொள்ளுகிற வரையில் அதனை திரும்ப திரும்ப திணிக்கும், எதிர்கருத்தே கூடாது எதிரிகளே கூடாது என எதேச்சதிகாரம் என்னும் மேலாதிக்கம் பண்ணும். தன்னை ஏற்காதவர்கள், தனக்கு பிடிக்காதவர்கள் வேறு எங்கோ வேறு யாரிடமோ ஏமாந்து போனாலும் அல்லது தோற்று போனாலும் அதில் பூரிப்படையும். தன் வளர்ச்சியையும் தன் ஆற்றலையும் விரும்பாதவர்கள் தன்னை வீழ்த்துவதற்காகவே தனக்கெதிராக சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் என எப்போதும் கற்பனை செய்யும். இயல்பாக நடக்கும் செயல்களுக்கும் உள்நோக்கம் கற்பிக்கும். தன்னை சுற்றி நடப்பவையெல்லாம் தனக்காகவே நடக்கின்றன என உச்சமாய் ஊகிக்கும்.
இவ்வாறு உயர்வு மனச்சிக்கலானது அடுக்கடுக்கான போலி உயர்வு மதிப்பீடுகளை கொண்டிருக்கும். இவை யாவும் தாழ்வு மனப்பான்மையின் எதிர்வினைகளேயாகும். இத்தகைய உயர்வு மனச்சிக்கலை கொண்ட அல்லது போலி உயர்வு மனப்பான்மை கொண்ட தனிநபர்களின் நடவடிக்கைகள் பிறர் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதாகவே அமையும். இவையே நாளடைவில் அவர்களின் ஆணவமாக வெளிப்படும். இவ்வாறு வெளிப்படும் தனிநபரின் ஆதிக்கம் நிறைந்த ஆணவ போக்குகள் கூட்டுறவையும் கூட்டுழைப்பையும் அனுமதிக்காது. யாரோடும் இணைந்து தொடர்ந்து செயல்பட இடம் தராது. குழு முரண்களையும் மோதல்களையும் உருவாக்கும். குழு வாதப்போக்குகளை மென்மேலும் ஊக்கப்படுத்தும். தனக்கு ஆதரவானவர்களை ஒருங்கிணைப்பதை விட தனக்கு வேண்டாதவர்களையும் எதிரானவர்களையும் தனது போலி உயர்வு நடவடிக்கைகளால் அல்லது ஆதிக்க போக்குகளால் எளிதில் ஒன்றிணைக்கும். அமைப்பாக்க நடவடிக்கைகளுக்கு இவையாவும் முட்டுக்கட்டைகளாக முன்வந்து நிற்கும். பொதுவாக அமைப்பாக்க நடவடிக்கையின் போது ஒழுங்கு மீறுவோர், குற்றமிழைப்போர், ஒற்றுமை சிதைப்போர் ஒருங்கிணைவது நிகழும். இத்தகையோரை அடையாளம் கண்டு அவர்களை கட்டுப்படுத்துவது அல்லது களையெடுப்பது இன்றியமையாத தேவையாகும். அவற்றை நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நேரிய அணுகுமுறைகள் மற்றும் உரிய வழிமுறைகளின்படி கையாளுதல் வேண்டும். இதில் தனது விருப்பு வெறுப்பை முன்னிறுத்துதல் கூடாது. போலி உயர்வு மனோநிலையால் ஆதிக்கம் செய்வோரால் இவ்வாறு நேரிய அணுகுமுறைகளை கையாள முடியாது. தனக்கு எதிரான விருப்பு வெறுப்புகளையெல்லாம் அமைப்புக்கு எதிரானவையாக தொடர்புபடுத்தி அமைப்புக்கு தேவையற்ற நெருக்கடிகளை உருவாக்குவார்கள். தனது போலியான உயர்வு மதிப்பீடுகளை காப்பாற்றுவதற்காக தான் சார்ந்த அமைப்புக்கோ சமூகத்திற்கோ எத்தகைய பாதிப்புகளையும் ஏற்படுத்த தயங்க மாட்டார்கள். தனிநபர்களின் இத்தகு மனோநிலைகளும் நடத்தைகளும் அவரவர் சார்ந்த சுற்றுப்புற சூழல்களின் மீது இவை போன்ற தாக்கங்களை அல்லது பாதிப்புகளை ஏற்படுத்துவதை காணலாம். இந்நிலையில் அமைப்பாக்க நடவடிக்கையில் ஈடுபடும் களப்பணியாளர்கள் தாழ்வு மனச்சிக்கல்களுக்கோ அல்லது போலி உயர்வு என்னும் உயர்வு மனச்சிக்கல்களுக்கோ ஆளாகாமல் தம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளுதல் தேவையாகும். இயல்புக்கு மாறாக தன்னை தாழ்த்தி கொள்வதும் இல்லாமல் போலியாய் உயர்த்தி காட்டுவது மட்டுமில்லாமல் நேர்மறையான உயர்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். போலி உயர்வு மனப்பான்மைக்கு அடிப்படையான தாழ்வு மனச்சிக்கல்களை உதறி எறிவதன் மூலமே உயர்வு மனச்சிக்கல்களிலிருந்து விடுபட முடியும். சுற்றுப்புறங்களில் நல்லுறவையும் நல்லிணக்கத்தையும் பேண முடியும். அமைப்பாக்க நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியும். வாழ்வை சிதைக்கும் உயர்மன சிக்கல் மனத்தின் தாழ்வை மறைக்கும் எதிர்மறை விளைச்சல். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.